2024இன் டெஸ்ட் கிரிக்கெட் வீரர், சிறந்த வீரர் ஐசிசிக்கான விருதை நம்ம இந்திய அணியின் பும்ரா பெற்றிருக்காரு. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுவோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா ஏன் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டின் சாம்பியன், டெஸ்ட் கிரிக்கெட் சிறந்த வீரருக்கான விருதை வாங்கியிருக்காருன்ற தகவலை பார்க்கலாம். ஐசிசி சர்வதேச கிரிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு போட்டியிலும், அதாவது ஓடியா இருக்கட்டும், T20 இருக்கட்டும், டெஸ்டா இருக்கட்டும், ஒரு சிறந்த வீரரை வந்து அவங்க தேர்வு செய்வாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் அப்படின்ற பட்டத்தை நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா பூம் பூம் பும்ராக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ வந்து முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு பும்ரா வந்து பார்த்தீங்கன்னா 2024 நடந்த அனைத்து டெஸ்ட் போட்டிகளிலும் அவருடைய ஆளுமையை அவர் காட்டியிருக்காருன்னு சொல்றாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரருக்கான விருது வாங்கக்கூடிய முதல் பந்து வீச்சாளர், இந்தியாவை சேர்ந்த முதல் பந்து வீச்சாளர் அப்படின்ற ஒரு பெருமையும் ஜஸ்பிரீத் பும்ரா வந்து சேருது. 2024ல மட்டும் நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா வந்து பாத்தீங்கன்னா 13 டெஸ்ட் போட்டி விளையாடிருக்காரு. இதுல 71 விக்கெட்டை வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். ஸோ லாஸ்டா நடந்த டெஸ்ட்டுங்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னா அதிகப்படியான விக்கெட்டுகளை, அதாவது அவர் பால் அடிக்க முடியல. எக்கானமி லெவல்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து ரன் ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. அவரை ஒன்றும் அடிக்கவே முடியாது, இல்லை அப்படி அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவுட் ஆயிடுவீங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு தரமான போலர் இந்தியாவில் இருக்காருன்னு சொன்னா, அதாவது நாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு சிறந்த போலர் அப்படின்னு சொன்னா இந்தியாவுக்கு ஜஸ்பிரீத் பும்ரா அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பா உங்க எல்லார் மனசுலயுமே இந்த பதிவை பார்க்கும்போது உங்க எல்லாரும் மனசுலயுமே ஜஸ்பிரீத் பும்ரா இருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வியப்பே இருக்காது. ஆமா, கன்ஃபார்ம் சிறந்த போலர் ஜஸ்பிரீத் பும்ரா தான் அப்படின்றத நீங்களே ஒத்துக்கொள்வீங்க. ஸோ அதனாலதான் ஐசிசி ஜஸ்பிரீத் பும்ராவுக்கு சிறந்த கிரிக்கெட் வீரருக்கான அந்த முதல் பட்டத்தை வந்து சூட்டியிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில, அதாவது ஐசிசி யாரெல்லாம் இந்த போட்டியில வந்து கமிட் பண்ணாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இதுல முக்கியமான வீரர்கள் யாருன்னு கேட்டா, இங்கிலாந்து வந்து ஜோ ரூட் வந்து இருந்திருக்காரு, ஆஸ்திரேலியா கமின்ஸ் வந்திருக்காரு, இங்கிலாந்து வந்து ஹாரி புரூக் வந்து வந்திருக்காரு, இலங்கையின் கமிந்து மெண்டிஸ் வந்து இருந்திருக்காரு. ஸோ இவங்க எல்லாருக்கும் மத்தியில தான் இவரு ஜஸ்பிரீத் பும்ரா, நம்ம இந்தியா மாசு வந்து பூம் பூம் பும்ரா இருந்திருக்காரு. இவங்க எல்லாரையும் பின்னுக்கு தள்ளி இந்த உலக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல ஒரு சாதனையை பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் பும்ரா. ஸோ 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் அப்படின்ற பட்டத்தை நாம ஜஸ்பிரீத் பும்ரா பெற்றிருக்காரு. ஸோ பூம் பூம் பும்ரா வந்து யாருக்குமே பிடிக்காதவங்க இருக்க முடியாது. ஸோ இந்த பும்ரா பத்தின தகவல் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா இருந்திருக்கும். ஸோ பும்ரா வந்து நம்ம ஐசிசில வந்து தேர்ந்தெடுக்கிறது உண்மையாவே நம்ம இந்தியர்கள் அனைவரும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா பும்ராவுக்கு கிடைச்ச அந்த உயரிய ஐசிசி அவார்டை வந்து பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு நீங்க தெரிஞ்சாமலே உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சு அந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.